மே பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை சித்திரை திருவிழா கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் அன்று வண்ணம் அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு அன்னதான விழா நடைபெற்றது. கள்ளழகரை காண வந்த பக்தர்களுக்கு சுமார் இரண்டாயிரம் பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. இதற்காக நன்கொடை வழங்கியவர்கள் சிங்கப்பூர் சமூக சேவகி சண்முகப்பிரியா ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு மதிப்புள்ள மளிகை பொருள் வழங்கினர். சிங்கப்பூர் அடைக்கலம் அவர்கள் ஐம்பத்தி இரண்டு கிலோ அரிசி வழங்கினர். அம்பாசமுத்திரம் சுடர்மணி அவர்கள் ஐநூறு ரூபாய், திருப்பூர் எஸ் எஸ் சலூன் அவர்கள் முந்நூறு ரூபாய், சென்னை பதினெட்டாம் படி கருப்பு அவர்கள் இருநூற்றி ஒரு ரூபாய், நாகர்கோவில் முகிலம் அவர்கள் ஐநூறு ரூபாய், ஸ்ரீவில்லிபுத்தூர் போத்தீஸ் துணிக்கடை மேனேஜர் பாண்டியராஜன் அவர்கள் ஐநூற்றி ஒரு ரூபாய், நாகர்கோவில் ரியல் எஸ்டேட் ஐயப்பன் அவர்கள் நானூறு ரூபாய், நாகர்கோவில் சதீஷ் அவர்கள் நூறு ரூபாய், நாகர்கோவில் அஜித் அவர்கள் ஐநூறு ரூபாய், நாகர்கோவில் கேவின் அவர்கள் ஐநூறு ரூபாய், விருதாச்சலம் பெண்ணாகரம் ராஜா சந்திரா சிங்கப்பூர் சின்னபாப்பா மகாலட்சுமி அவர்கள் ஐநூறு ரூபாய், சென்னை ஜோதி பிரகாஷ் ஆயிரம் ரூபாய், மதுரை தண்டலை ஏ சுரேஷ் அவர்கள் ஐநூறு ரூபாய், விழுப்புரம் மாவட்டம் ராதாபுரம் கிராமம் பிரகாஷ் அவர்கள் இருநூறு ரூபாய், சென்னை மாரிமுத்து காவல்துறை அவர்கள் எழுநூறு ரூபாய், கழுகுமலை ராதாகிருஷ்ணன் கொத்தனார் அவர்கள் ஐநூற்றி ஓரு ரூபாய், கோவில்பட்டி மகாராஜன் அவர்கள் ஐநூறு ரூபாய், பாண்டிச்சேரி கரியமங்கலம் தீனதயாளன் வர்ணமுத்து அவர்கள் முந்நூறு ரூபாய், நெல்லை சுந்தரம் அவர்கள் இருநூறு ரூபாய், பாண்டிச்சேரி சங்கீதா அவர்கள் முந்நூறு ரூபாய், திருப்பூர் அஸ்வத் ரோட்டரி மோகன் அவர்கள் இருநூறு ரூபாய், திருப்பூர் மனோகரன் சாந்தி அவர்கள் நூறு ரூபாய், நாகர்கோவில் ஐயனார் பாக்கியம் அவர்கள் ஆயிரம் ரூபாய், மதன் பாண்டி அங்கலீஸ்வரி அவர்கள் ஆயிரம் ரூபாய், கார்த்திக் ராஜா நிவேதா அவர்கள் ஆயிரம் ரூபாய், சாய் காப்பி கடை ஆயிரம் ரூபாய், அரவிந்த் சாமி அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய், திருப்புவனம் ராக்கு முகிலேஸ்வரன் அவர்கள் ஐநூறு ரூபாய், சதீஷ் மெடிக்கல் ரெப் அவர்கள் இருநூறு ரூபாய், பழனிசாமி அவர்கள் நூறு ரூபாய், காரைக்குடி மெய்யப்பன் அவர்கள் ஐநூறு ரூபாய், கயத்தாறு ஐயனார் அவர்கள் ஐநூறு ரூபாய், பரமக்குடி கண்ணன் அவர்கள் இருநூறு ரூபாய், சாத்தூர் முரளி அனுராதா அவர்கள் ஐநூறு ரூபாய், திண்டுக்கல் துளசிதாசன் பவளக்கொடி அவர்கள் ஐநூற்றி ஓரு ரூபாய், திருமங்கலம் மணிகண்டன் செல்வி அவர்கள் ஐநூற்றி ஒரு ரூபாய், திருப்பூர் பிரகாஷ் அவர்கள் இருநூறு ரூபாய், நாகர்கோவில் ராதா சில்க்ஸ் குமார் அவர்கள் ஆயிரம் ரூபாய், அலங்காநல்லூர் காமாட்சி பாத்திரைக்கடை உரிமையாளர் சண்முகவேல் அவர்கள் ஐநூற்றி ஒரு ரூபாய், சுருளிப்பட்டி சங்கிலி உமா அவர்கள் இருநூறு ரூபாய். நாகர்கோவில் பழனி அவர்கள் ஐநூறு ரூபாய். பனையூர் ஆனந்த் ஆனந்தி அவர்கள் இருநூறு ரூபாய். திருப்பூர் ஈஸ்வரன் இருநூற்றி ஒரு ரூபாய். திருப்பூர் ஏகே கார்மெண்ட்ஸ் முத்து இருபத்தி ஆறு கிலோ அரிசி வழங்கினர். மதுரை கூடல் நகர் ரவிக்குமார் ரஞ்சித்குமார் இருபத்தி ஆறு கிலோ அரிசி வழங்கினர். மதுரை சிந்தாமணி கண்ணன் பரணி அவர்கள் இருபத்தி ஆறு கிலோ அரிசி வழங்கினர். மதுரை சிந்தாமணி கோட்டைச்சாமி கௌசல்யா அவர்கள் இருபத்தி ஆறு கிலோ அரிசி வழங்கினர். திருப்பூர் பிரம்மசக்தி மளிகை கடை உரிமையாளர் பத்து கிலோ அரிசி வழங்கினர். திருப்பூர் கஜேந்திரா மளிகை கடை ஐந்து கிலோ அரிசி வழங்கினர். திருப்பூர் ஏகே மளிகை கடை ஐந்து கிலோ அரிசி வழங்கினர். கண்ணன் காவல்துறை அவர்கள் ஐநூறு ரூபாய். கருப்பசாமி அவர்கள் முந்நூறு ரூபாய். நாகர்கோவில் குமார் அவர்கள் ஆயிரம் ரூபாய். கரூர் ஈஸ்வரன் அவர்கள் முந்நூறு ரூபாய். நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் வண்ணம் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.